தம்பி, நீ ஓரமாக உட்காருப்பா, நான் வாங்கிட்டு வரேன். இந்தாப்பா, சாப்பிடு. பொறுமையாக சாப்பிட்ற, அச்சிக்கு போகுது. தம்பி, நீ சாப்பிட்டே இரு, அண்ணன் போய் உனக்கு சட்டை எடுத்துன்னு வரேன்.
சட்டையா? பண்டிகையா?
உன்னை கடையில் சேர்த்து விடணுமா இல்லையா?
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
அப்போ நீ இங்கே இரு, நான் போய் எடுத்துன்னு வரேன். வந்துடுறேன்.
ஆ, சரிண்ணா.
ஏய், ஏந்திரா.
நான் சாப்பிட்டேன்னு சொல்லுண்ணா.
அதெல்லாம் இல்லை, ஏந்திரு.
இல்லைண்ணா, நான் சாப்பிட்டு தான் இருந்திருப்பேன்.
அந்த பிச்சைக்காரனெல்லாம் நான் ஏன் வேலைக்கு சேர்த்து விடணும்?
சொல்லுனேக்கிறாங்க, உக்கான்னேக்கிற.
நானே செத்துச்சுன்னு தான் நினச்சேன். நல்ல வேளை உயிரோட இருந்தான், அது வரைக்கும் சந்தோஷம்.
தல, நீ உக்கார் தல.
சி, போய் போய் ஒரு பிச்சைக்காரனாய் போய் தொட்டுமே.
என்ன அந்த அண்ணனை இன்னமும் காணோம்?